எல்லாருக்கும் சுவாமி சரணம். இன்றைக்கி மூன்றாவது நாள். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருமுடி கட்ட போகிறோம். அதுக்கு முதல்ல எல்லோரும் போயிட்டு கோயில் போயிட்டு சாமியை கும்பிட்டு வர போகிறோம். இருமுடி கட்டுறது ரெண்டு மணிக்கு அப்புறம் தான் கட்டுவாங்க. அதனால் காலையில் சில சாமிமார்கள் சாப்பிடணும்னு சொன்னாங்க, மருந்து குடிக்கிறவங்க அவங்க எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுத்து கூட்டிகிட்டு வர போகிறோம். சுவாமி சரணம் ஐயப்பா.
ஐயப்பா சரணம் ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா.
சுவாமிமார்களுக்கு சுவாமி சரணம். இப்போ இது என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இருமுடி கட்ட முதல்ல நம்ம நெய் தேங்காவை வந்து உள்ளுக்கு இருக்க த தேங்காய் தண்ணியை எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நெய் ஊற்றி நெய் தேங்காய் கட்டுவாங்க. அதுக்கு முன்பாக உள்ள ஒரு பூஜை மாதிரி தான் இது நடத்திக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். அதோட தொடர்ந்து எங்கள் பஜனையும் நடந்து கொண்டு தான் இருக்குங்க.
ஓம் தீராத நோய் தீர்ப்பவனே, ஓம் பம்பா விளக்கே, ஓம் பலவினைகள் ஒழிப்பவனே, ஓம் தென்புலத்தார் வழிபாடே, ஓம் திருப்பம்பையின் புண்ணியமே, ஓம் நீலிமலை ஏற்றமே, ஓம் நிறையுள்ளம் தருபவனே, ஓம் அப்பாச்சி மேடே, ஓம் இப்பாச்சி குழியே, ஓம் சபரி பீடமே, ஓம் சரங்குத்தி ஆளே, ஓம் உரல்குழி தீர்த்தமே, ஓம் கருப்பண்ண சுவாமியே, ஓம் கடுத்த சுவாமியே, ஓம் பதினெட்டாம் படிகளே, ஓம் பகவானின் சந்நிதியே, ஓம் பரவச பேருணர்வே, ஓம் பசுவினை அபிஷேகமே, ஓம் கற்பூர பிரியனே, ஓம் நாகராஜா பிரபுவே, ஓம் மாளிகைப்புறத்து அம்மனே, ஓம் மஞ்சமாதா தேவியே, ஓம் அக்னி குண்டமே, ஓம் அலங்கார பிரியனே, ஓம் பஸ்ம குலமே, ஓம் சத்குரு நாதனே, ஓம் மகர ஜோதியே, ஓம் மங்கள மூர்த்தியே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே. ஐயப்போ.
ஐயப்போ
சபரிமலைக்கு பள்ளிக்கட்டு, சபரிமலைக்கு இருமுடிக்கட்டு, சுவாமியை காண.
சத்தியனே, பம்பையில பிறந்தவனே, பந்தள மாமணியே, சாணானை வல்லோனே, சாந்தனரை மெப்பொருளே, குடும்பங்களின் குறை தீர்த்தவனே, பிரச்சனை அழித்தவனே, புலிப்பாலை கொண்டவனே, மண்புலியின் வாகனனே, தாய் நோய்
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
தவனே குருவின் குருவே ஓம் பாவனின் தோழனே துளசிமணி மார்பனே தூய உள்ளம் மலிப்பவனே ஓம் இருமுடி பிரியனே ஓம் எருமேலி சாஸ்தாவே ஓம் நித்திய பிரம்மச்சாரியே நீலவஸ்திர சாரியே ஓம் பேட்டை துள்ளும் பேரலையே பெருமானத்தை அளிப்பவனே சாஸ்தாவின் நந்தவனமே காட்சி தரும் பேரழகே பேருந்தோடு தரிசனமே பேதமை ஒழிப்பவனே காலை காட்டி நிலையமே அருவட்டு பிரியனே ஆனந்த மத்தன பிரியனே கண்டிடும் குன்று கொடும்பாறை கோட்டையே இஞ்சிப்பாறை கோட்டை கரியிளந்தோடு கரிமலை ஏற்றமே கரிமலை இறக்கமே அரியானை வட்டமே பெரியானை வட்டமே பவை தீர்த்தமே பாவமெல்லாம் அழிப்பவனே எருமேலி.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
சபரிமலை சாஸ்தாவே ஓம் சிவன்மால் திருமகனே ஓம் சிவவைணவ ஐக்கியமே கோவில் அரசே ஆரியங்காவு ஐயாவே குளத்துப்புழை பாலனே பொன்னம்பல வாசனே வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே முத்திரத்தில் உதித்தவனே முத்தமனே சத்தியனே ஓம் பம்பையிலே பிறந்தவனே ஓம் மந்தள மாமணியே ஓம் சகலகலை வல்லோனே ஓம் சாஸ்திரத்திலே மெய்ப்பொருளே குருவானின் குறை தீர்த்தவனே ஓம் குருதட்சணை அளித்தவனே ஓம் புலிப்பாலை கொணர்ந்தவனே வாகனனே தாய் நோய் தீர்த்தவனே ஓம் குருவின் குருவே ஓம் பாபரின் தோழனே துளசிமணி மார்பனே தூய உள்ளம் மளிப்பவனே இருமுடி பிரியனே மேனி சாஸ்தாவே நித்திய பிரம்மச்சாரியே வஸ்திரதாரியே சொல்லும் பேரருளே மானத்தை அளிப்பவனே சாஸ்தாவின் நந்தவனமே காட்சி தரும் பேரழகே பேருந்தோடே தரிசனமே பேதுமை ஒழிப்பவனே காலை கட்டி நிலையமே கதிர்வேட்டு பிரியனே பஜனை பிரியனே குன்றே பாறை கோட்டையே பாறை கோட்டையே தோடே மலை ஏற்றமே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
தீராத நோய் தீர்ப்பவனே, பம்பா விளக்கே, ஒளிப்பவனே, வழிபாடே.
சாமியே.
திருபம்பையின் புண்ணியமே, ஓம் நீலிமலை ஏற்றமே, ஓம் நிறை உள்ளம் தருபவனே, ஓம் அப்பாச்சி மேடே, ஓம் இப்பாச்சி குழியே, ஓம் சபரி வீரமே, ஓம் சரங்குத்தி யாழே, ஓம் சரங்குழி தீர்த்தமே, ஓம் கருப்பண்ண சுவாமியே சுவாமியே, பதினெட்டு படிகளே, பகவானின் சந்நிதியே, பரவச பேருணர்வே, பசுவெண்ணெய் அபிஷேகமே, கற்பூர பிரியரே.
சரணமையப்பா. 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 ஓம் ஓங்கார பரம்பொருளே, ஓம் ஓதும் மறைபொருளே, ஓம் ஔடதங்கள் அருபவரே, ஓம் சௌபாக்கியம் அளிப்பவரே, ஓம் கலியுக வரதனே, ஓம் sabarimalai சாஸ்தாவே, ஓம் சிவன்னார் திருமகனே, ஓம் சிவ வைணவ ஐக்கியமே, ஓம் அச்சன்கோவில் அரசே, ஓம் ஆரியங்காவையாவே, ஓம் குளத்துப்புழை பாலரே, ஓம் பொன்னம்பல வாசரே, ஓம் வில்லாளி வீரரே, ஓம் வீரமணி கண்டரே, ஓம் உத்திரத்தில் உதித்தவரே, ஓம் உத்தமனே சத்தியரே, ஓம் பம்பையிலே பிறந்தவரே, ஓம் மங்கள மாமணியே, ஓம் சகலகலை வல்லோனே, ஓம் சாந்தநிலை மெய்ப்பொருளே, ஓம் குருமானின் குறை தீர்த்தவரே, ஓம் குரு தட்சணை அளித்தவரே, ஓம் புலிப்பாலை
சரணமையப்பா.
ஓம் உத்திரத்தில் உதித்தவனே,
ஓம் உத்திரத்தில் உதித்தவனே,
சரணமையப்பா.
ஓம் உத்தமனே சத்தியனே,
ஓம் உத்தமனே சத்தியனே,
சரணமையப்பா.
ஓம் பம்பையிலே பிறந்தவனே, ஓம் பம்பையிலே பிறந்தவனே,
ஓம் பம்பையிலே பிறந்தவனே,
சரணமையப்பா.
ஓம் பந்தள மாமணியே,
ஓம் பந்தள மாமணியே,
சரணமையப்பா.
ஓம் சகலகலை வல்லோனே,
ஓம் சகலகல வல்லவனே,
சரணமையப்பா.
ஓம் சாந்த நிறை மெய்ப்பொருளே,
ஓம் சாந்த நிற மெய்ப்பொருளே,
சரணமையப்பா.
ஓம் குருமானின் குறை தீர்த்தவனே,
ஓம் குருமான் குல தீர்த்தவனே,
சரணமையப்பா.
ஓம் குருதட்சணை அளித்தவனே,
ஓம் குருதட்சண அளித்தவனே,
சரணமையப்பா.
ஓம் புலிப்பாலை குணர்ந்தவனே,
ஓம் புலிப்பாலை குழந்தவனே,
சரணமையப்பா.
ஓம் வன்புலியின் வாகனனே,
ஓம் வன்புலியின் வாகனனே,
சரணமையப்பா.
ஓம் தாயின் நோய் தீர்த்தவனே,
ஓம் தாயின் நோய் தீர்த்தவனே,
சரணமையப்பா.
ஓம் குருவின் குருவே,
ஓம் குருவின் குருவே,
சரணமையப்பா.
ஓம் வாபரனின் தோழனே,
ஓம் பாபரின் தோழனே,
சரணமையப்பா.
ஓம் துளசிமணி மார்பனே,
ஓம் துளசிமணி மார்பனே,
சரணமையப்பா.
ஓம் துய உள்ளம் அளிப்பவனே,
ஓம் தூய உள்ளம் அளிப்பவனே,
சரணமையப்பா.
ஓம் இருமுடி பிரியனே,
ஓம் இருமுடி பிரியனே,
சரணமையப்பா.
ஓம் எருமேலி சாஸ்தாவே,
ஓம் எருமேலி சாஸ்தாவே,
சரணமை சரணமையப்பா.
ஓம் நித்ய பிரம்மச்சாரியே,
ஓம் நித்ய பிரம்மச்சாரியே,
சரணமையப்பா.
ஓம் நீலவஸ்திரதாரியே,
ஓம் நீல வஸ்திரதாரியே,
சரணமையப்பா.
ஓம் பேட்டை துள்ளும் பேரருளே,
ஓம் வேட்டை துள்ளும் பேரருளே,
பேரருள், ஓம் அளிப்பவனே.
சரணமையப்பா.
ஓம் பெருமானத்தை அளிப்பவனே.
சரணமையப்பா.
ஓம் சாஸ்தாவின் நந்தவனமே.
ஓம் சாஸ்தாவின் நந்தவனமே.
சரணமையப்பா.
ஓம் சாந்தி தரும் பேரழகே.
ஓம் சாந்தி தரும் பேரழகே.
சரணமையப்பா.
ஓம் பேரத்தோடு தரிசனமே.
ஓம் பேரத்தோடு தரிசனமே.
சரணமையப்பா.
ஓம் வேதமையை ஒழிப்பவனே.
ஓம் வேதுமை ஒழிப்பவனே.
சரணமையப்பா.
ஓம் காளைகட்டி நிலையமே.
ஓம் காளைகட்டி நிலையமே.
சரணமையப்பா.
ஓம் அதிர்வேட்டு பிரியனே.
ஓம் அதிர்வேட்டி பிரியனே.
சரணமையப்பா.
ஓம் அழுதமலை ஏற்றமே.
ஓம் அழுதமலை ஏற்றமே.
சரணமையப்பா.
ஓம் ஆனந்தமிகு பஜனை பிரியனே.
ஓம் ஆனந்திக்க பஜனை பிரியனே.
சரணமையப்பா.
ஓம் கல்லிடும் குன்றே.
ஓம் கல்லிடும் குன்றே.
சரணமையப்பா.
ஓம் உடும்பாறை கோட்டையே.
ஓம் உடும்பாறை கோட்டையே.
சரணமையப்பா.
ஓம் இஞ்சிப்பாறை கோட்டையே.
ஓம் இஞ்சிப்பாறை கோட்டையே.
சரணமையப்பா.
ஓம் கரையிலந்தோடே.
ஓம் கரையிலந்தோண்டே.
சரணமையப்பா.
ஓம் கரிமலை ஏற்றமே.
ஓம் கரிமலை ஏற்றமே.
சரணமையப்பா.
ஓம் கரிமலை இறக்கமே.
ஓம் கரிமலை இறக்கமே.
சரணமையப்பா.
ஓம் பெரியானை வட்டமே.
ஓம் பெரியானை வட்டமே.
சரணமையப்பா.
ஓம் சிறியானை வட்டமே.
ஓம் சிறியானை வட்டமே.
சரணமையப்பா.
ஓம் பம்பாநதி தீர்த்தமே.
ஓம் பம்பாநதி தீர்த்தமே.
சரணமையப்பா.
ஓம் பாவமெல்லாம் அளிப்பவனே.
ஓம் பாவமெல்லாம் அளிப்பவனே.
ஓம் திருவேணி சங்கமமே.
ஓம் திருவேணி சங்கமமே.
ஓம் ஸ்ரீராமர் பாதமே.
ஓம் ஸ்ரீராமர் பாதமே.
ஓம் சக்தி பூஜை கொண்டவனே.
ஓம் சக்தி பூஜை கொண்டவனே.
சரணமையப்பா.
ஓம் சபரிக்கருள் செய்தவனே.
ஓம் சப
சுவாமியே சுவாமியே சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
பகவானே காந்தமலை ஜோதியே ஓம் ஹரிகர சுதனே ஓம் அன்னதான பிரபுவே ஓம் ஆறுமுக சோதரனே ஓம் ஆபத்தில் காப்பவனே ஓம் தமிழ் சுவையே இச்சை தவிப்பவனே ஈசனின் திருமகனே ஓம் ஈடில்லா தெய்வமே ஓம் உண்மை பரம்பொருளே உலக காவலனே உண்மை கருள் புரிந்தவனே ஊழினை அளிப்பவனே ஓம் எளியோர்க்கு அருள்பவனே ஓம் எங்கள் குல தெய்வமே ஓம் ஏழை பங்காளனே ஓம் எங்கள்
சரணமையப்பா. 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 சுவாமியே ஐயப்போ.
திருமணியே ஒளிரும் திருவிளக்கே ஓங்கார பரம்பொருளே ஓதும் மறைபொருளே நற்பவனே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
இல்லை இல்லை அப்படி போட மாட்டாங்க. குருசாமிக்கு போடுறேன்னா இவ்வளோ போடுங்க, மிச்சம் போடாதீங்க. இந்த அளவு மூணு கோடி போடுங்க. இவ்வளோ இல்லை, போட்டு போட்டு தூரம்.
ஓம் சுவாமியே. ஓம் சுவாமியே. ஓம் சுவாமியே. ஓம் கனிமூல கணபதி பகவானே. பந்தமலை ஜோதியே. ஓம் ஹரிஹர சுதனே. ஓம் அன்னதான பிரபுவே. ஓம் ஆறுமுகன் சோதரனே. ஓம் ஆபத்தில் காப்பவனே. ஓம் என் தமிழ் சுவையே. ஓம் இச்சை தவிர்ப்பவனே. ஓம் ஈசனின் திருமகனே. ஓம் இடில்லா தெய்வமே. ஓம் உண்மை பரம்பொருளே. உலகாலும் காவலனே. உம்மை கருள் புரிந்தவனே. ஓம் உள்வினை அளிப்பவனே. ஓம் எளியோர்க்கு அருள்பவனே. எங்கள் குல தெய்வமே. ஓம் ஏழை பங்காளனே. ஓம் ஏகாந்த மூர்த்தியே. ஓம் ஐங்கரன் தம்பியே. ஓம் ஐயமெல்லாம் தீர்ப்பவனே. பில்லா திருமணியே. முளிரும் திருவிளக்கே. ஓங்கார பரம்பொருளே. மோதும் மறைபொருளே. ஆனந்தங்கள் அருள்பவனே. சௌபாக்கியம் அளிப்பவனே. யுக வரதனே. சபரிமலை சாஸ்தாவே. சிவன்மால் திருமகனே. வைணவ ஐக்கியமே. அச்சன்கோயில் அரசே. ஆரியங்காவு ஐயாவே. குளத்துப்புழை பாலனே. பொன்னம்பல வாசனே. வில்லாளி வீரனே. வீரமணி கண்டனே. சித்திரத்தில் உதித்தவனே. உத்தமனே சத்தியனே. பம்பையிலே பிறந்தவனே. பந்தள மாமணியே. சகலகலை வல்லோனே. சந்த நிறை மெய்ப்பொருளே. பெருமானின் குறை தீர்த்தவனே. குருதட்சணை அளித்தவனே. புலிப்பாலை கொணர்ந்தவனே. மண்புலியின் வாகனனே. தாயின் நோய் தீர்த்தவனே. குருவின் குருவே. பாபரனின் தோழனே. துளசிமணி மார்பனே. தூய உள்ளம் அளிப்பவனே. இருமுடி பிரியனே. எருமேலி சாஸ்தாவே.
சரணமையப்பா.
பூமி பிரபஞ்சனே.
பூலோகநாதனே, சுவாமியை காண சுவாமியை காண மோட்சம் கிட்டும் மோட்சம் கிட்டும் இப்போ கிட்டும் இப்போ கிட்டும். காலுக்கு மெத்தை காலுக்கு மெத்தை, கல்லும் முள்ளும் கல்லும் முள்ளும், கண்ணுக்கு வெளிச்சம் குண்டும் குழியும், தூக்கி விடையா ஏற்றி விடையா, பாதபலம் தான் ஏகபலம் தான் ஐயப்போ சுவாமியே சரணம் சரணம் ஐயப்பா, சுவாமி சாமி ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, சுவாமி சாமி ஐயப்பா. கன்னி சாமி துள்ளோனோ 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 ஐயப்போ சுவாமியே, ஐயப்ப சரணம் சுவாமி சரணம் ஐயப்போ சுவாமியே.
ஓம் ஆபத்தில் காப்போனே, ஓம் தமிழ் சுவையே, ஓம் இச்சை தவிர்ப்போனே, ஓம் ஈஸ்வரின் திருமகனே, ஓம் ஈடில்லா தெய்வமே, ஓம் உண்மை பரம்பொருளே, ஓம் உலகாலும் காவலனே, ஓம் ஊழ்வினை அழிப்போனே, ஓம் எளியோர் அருள்போனே, ஓம் என்பர் குல தெய்வமே, ஓம் ஏழை பங்காளனே, ஓம் ஏகாந்த மூர்த்தியே, ஓம் ஐங்கரன் தம்பியே, ஓம் ஐயமெல்லாம் தீர்ப்போனே, ஓம் ஒப்பிலா திருமணியே.
பகவதி பாதம் பகவான் பாதம் ஐயப்போ சுவாமியே சரணம் சரணம் ஐயப்பா, சுவாமி சாமி ஐயப்பா, கன்னி சாமி துள்ளோனோ துள்ளோனோ துள்ளோனோ, பார்க்காதே பார்க்காதே பேசாதே பேசாதே ஐயப்போ சுவாமியே ஐயப்போ சுவாமியே ஐயப்ப திண்டகத்தோம் சுவாமி திண்டகத்தோம் ஐயப்போ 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 சுவாமியே ஐயப்ப சரணம் சுவாமி சரணம், பகவதி சரணம், பகவான் சரணம், தேவி சரணம்.
ஓம் தீபஜோதி திருவொளியே, ஓம் தீராத நோய் தீர்ப்பவரே, ஓம் அம்மா விளக்கே, ஓம் பலவினைகள் ஒழிப்பவரே, ஓம் நென்முலத்தார் அழிவாரே, ஓம் திருவம்மையும் முன்னியமே, ஓம் நீலிமலை ஏற்றமே, ஓம் நிறைவுள்ளம் தருபவரே, ஓம் அப்பாச்சி மேடே, ஓம் இப்பாச்சி குடியே, ஓம் சபரி வீடமே, ஓம் சரங்குத்தி ஆளே, ஓம் உடற்குழி தீர்த்தமே, ஓம் கற்பண்ண சுவாமியே, ஓம் கடுத்த சுவாமியே, ஓம் பதினெட்டாம் படிகளே, ஓம் பகவானின் சந்நிதியே, ஓம் பரவச பேருணர்வே, ஓம் பசுவின்னை அபிஷேகமே, ஓம் கற்பூர பிரியனே, ஓம் நாகராஜா பிரபுவே, ஓம் மாளிகை புரத்தம்மையே, ஓம் மஞ்சமாதா திருவருளே, ஓம் அக்கினி குண்டமே, ஓம் அலங்கார பிரியனே, ஓம் அஸ்ம குலமே, ஓம் சத்குருநாதரே, ஓம் மகர ஜோதியே, ஓம் மங்கள மூர்த்தியே, ஓம் மங்கள மூர்த்தியே, ஓம் சுவாமியே.
சுவாமியே சுவாமியே ஓம் சுவாமியே ஓம் ஸ்ரீமாரணிமல கணபதி பகவானே, ஓம் காந்தமலை ஜோதியே, ஓம் ஹரிஹர சுதனே, ஓம் அன்னதான பிரபுவே, ஓம் ஆறுமுகன் சோதரனே, ஓம் பாபத்தில் காப்பவனே, ஓம் என் தமிழ் சுவையே, ஓம் இச்சை தவிர்ப்பவனே, ஓம் ஈசனின் திருமகனே.
சங்கமமே ஸ்ரீராமர் பாதமே சக்தி பூஜை கொண்டவனே சபரிக்கருள் செய்தவனே தீபஜோதி திருவொளியே தீரா நோய் தீர்ப்பவனே அம்பா விளக்கே பலவினைகள் ஒழிப்பவனே குலத்தார் வழிபாடே பம்பையின் புண்ணியமே நீலிமலை ஏற்றமே உள்ளம் தருபவனே அப்பாச்சி மேடே இப்பாச்சி குழியே சபரி வீரமே சரங்குத்தி ஆரே குரல் குழி தீர்த்தமே கற்பண்ண சுவாமியே அடுத்த சுவாமியே பதினெட்டாம் படியே பகவானின் சந்நிதியே பரவச பேருணர்வே பசுவினை அபிஷேகமே கற்பூர பிரியனே நாகராசா பிரபுவே மாளிகைப்புற தம்மனே பஞ்சமாதா திருவருளே அக்கினி குண்டமே அலங்கார பிரியனே பத்ம குலமே சத்குரு நாதனே ஓம் மகர ஜோதியே மங்கள மூர்த்தியே சுவாமியே
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
ஐயப்பா சரணம் ஐயப்பா.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
சிவன் திருமகளே.
சரணமையப்பா.
சிவபெருமான் ஐக்கியமே. அச்சங்கோய் அரசே.
சரணமையப்பா.
ஆயிரங்கால் ஐயாவே.
சரணமை
குலத்து குல பாலனே.
சரணமையப்பா.
பொன்னமலை வாசனே.
சரணமையப்பா.
இல்லாத வீரனே.
சரணமையப்பா.
வீரமணி கண்டனே.
சரணமையப்பா.
முப்பிரத்தி ஒதிப்பவனே.
சரணமையப்பா. சரணமையப்பா.
அன்பையில் பிறந்தவனே.
சரணமையப்பா.
பந்தனை மாமணியே.
சரணமையப்பா.
பகரலா வல்லவனே.
சரணமையப்பா.
சாந்தனை மெய்ப்பொருளே.
சரணமையப்பா.
உடன்மான தீர்த்தவனே.
சரணமையப்பா.
குருமானை தீர்த்தவனே.
சரணமையப்பா.
தட்சணை அளித்தவனே.
சரணமையப்பா.
புலிப்பால் கொண்டவனே. வாகனனே.
சரணமையப்பா.
தாடி நோய் தீர்த்தவனே.
சரணமையப்பா.
குருவின் குருவே.
சரணமையப்பா.
ஆபரி தோழனே.
சரணமையப்பா.
துளசி மலை மாதவனே.
சரணமையப்பா.
சூரியலோகம் அள்ளி அளிப்பவனே.
சரணமையப்பா.
பிரியனே.
சரணமையப்பா.
திருமேனி சாத்தானே.
சரணமையப்பா.
பிரம்மசாலியே.
சரணமையப்பா.
சத்தியவாதியே.
சரணமையப்பா. சரணமையப்பா.
நானு போயிட்டு மேல தான் நீங்க.
சுவாமி சரணமையப்பா. இப்போ திருப்பரங்குன்றம் வந்திருக்கோம் சாமிமார்களே. பாருங்க, இப்போ பார்க்கும்போது திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். வந்துருக்கோம்.
சுவாமிமாருக்கு சுவாமி சரணம். இப்போ நாங்கள் வந்திருக்கோம் திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஐயப்ப சுவாமி எல்லாரும் வாங்க உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போம். உள்ளுக்கு கேமரா கொண்டு போக தெரியும் ஏழுமா தெரியாது, இருந்தாலும் ட்ரை ஒன்று கொடுக்குறேன். முடியாட்டி சுவாமி சரணம். இப்போ நம்ம சாமிமாரெலாம் இருக்காங்க ரோட்டில். எல்லாரும் கோயிலுக்கு போகிறதுக்கு டீ ஒன்று குடிச்சிட்டு போகலான்னு ஒரு இது பண்ணாங்க. டீ ஒன்று குடிச்சிட்டே தான் மேலே மலைக்கு போகிற இருக்கும். அதாவது திருப்பரங்குன்றம் கோயில் அவருக்கு சுவாமி சரணம். சுவாமிகளே பாருங்க, தேரை உம்மாம் பெரிய தேர்னு பாருங்க. இந்தியாவில் இருக்க தேருங்க எல்லாமே இந்த சை இந்த சைஸில் தான் இருக்கும். நம்ம ஊரில் தேர் இதோட சின்ன குட்டியாக இருக்கும். ரோதோட சைஸை பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்கும். சுவாமி சரணம். யாத்திரை கிளம்பியாச்சு, எல்லாருமே பஸ்ஸில் இருக்கிறோம். இன்றைக்கு வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறோம். நாளைக்கு காலையில் மறுபடியும் ஒரு வீடியோ சந்திப்போம். சுவாமியை சரணம் ஐயப்பா.